வணக்கம். இந்திய பொருளாதாரத்துல ஜப்பானோட ஒரு ஒரு பிரம்மாண்டமான புது முதலீடு பத்தி இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. அடுத்த பத்து வருஷத்துல கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி ரூபாய் ஜப்பான் முதலீடு செய்ய போறதா சொல்லிருக்காங்க.
சிக்ஸ்டி எயிட் பில்லியன் டாலர் இது சும்மா இல்ல. பிரதமர் மோடியோட ஜப்பான் பயணத்தின் போது இது அறிவிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அவர் சீனாவுக்கும் போறார் பாருங்க.
இப்போ இருக்கிற இந்த உலக அரசியல் சூழல்ல இந்தியாவுக்கு ஜப்பான் எவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு இதை காட்டுது. இது வெறும் பணம் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல. இதுக்கு பின்னாடி என்ன வியூகம் இருக்கு, வேற என்னென்ன ஒத்துழைப்புகள் இருக்கு, இதெல்லாம் நம்மள குறிப்பா உங்களை எப்படி பாதிக்க போகுது, அத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம்.
இப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்துகள்ல ஜப்பானோட சராசரி வருஷ முதலீடு வந்து சுமார் ரெண்டு புள்ளி ஆறிலிருந்து ரெண்டு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் தான் இருந்துச்சு. ஆனா இப்போ அறிவிச்சிருக்கிற இந்த அறுபத்தெட்டு பில்லியன் டாலருங்கிறது அடுத்த பத்து வருஷத்துக்கு, அதாவது வருஷத்துக்கு சராசரியா ஆறு புள்ளி ஏழுல இருந்து ஆறு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் வரும்.
இந்த முதலீட்டு அளவு எதை குறிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியாவோட எக்கானமி வேகமா வளருது, அதுவும் ஒரு முக்கியமான காரணம். ஆனா சில சோர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இந்தியா உலகின் மூணாவது பெரிய பொருளாதாரமா ஆனதுக்கு அப்புறம் ஜப்பானோட வருஷ முதலீடு ஒரு பத்து பன்னெண்டு பில்லியன் டாலர் வரைக்கும் கூட போலான்னும், அப்போ ஒரு நூத்தி இருபது பில்லியன் டாலர் அளவுக்கான புது முதலீட்டு திட்டங்கள் கூட அறிவிக்கப்படலான்னு ஒரு கணிப்பு இருக்கு.
இப்போதைக்கு இந்த அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் இது எந்த துறைகள்ல முக்கியமா வரப்போகுது?
நமக்கு கிடைச்ச தகவல் படி ரெண்டு துறைகளை ஸ்பெசிஃபிக்கா சொல்றாங்க. ஒன்னு வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ. இன்னொன்னு செமிகண்டக்டர் சிப் உற்பத்தி. இது ரெண்டுமே எதிர்கால பொருளாதாரத்துக்கும் டெக்னாலஜிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபீல்ட்ஸ். ஜப்பான் இந்த ஃபீல்ட்ஸ்ல குளோபல் லீடர்ஸ். அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறது வெறும் பணம் மட்டும் இல்ல, டெக்னாலஜி, எக்ஸ்பர்டீஸ், பெஸ்ட் பிராக்டிசஸ் இது எல்லாத்தையும் கொண்டு வரும். இது இந்தியாவோட லட்சியங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கொடுக்கும். இந்த அறிவிப்புக்கு வளைகுடா நாடுகள், அமெரிக்கா, ஐரோப்பிய மீடியான்னு உலக அளவுல கிடைச்சிருக்கிற கவனமே இது எவ்வளவு முக்கியம்னு சொல்லுது. ஜப்பான் வந்து அமெரிக்காவில் ஐநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் முதலீடு பண்றதா ஒரு கமிட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. ஆனா நமக்கு கிடைச்ச சில தகவல்கள் படி அந்த முதலீடு இப்போ கொஞ்சம் தேக்க நிலையில இருக்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை அமெரிக்காவோட மாறிட்டே இருக்கிற பாலிசிஸ், இல்லைன்னா ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் காலத்துல இருந்த சில பாலிசிகள் மேல இருக்கிற அதிருப்தியா இருக்கலாம்னு சொல்றாங்க. அவ்வளவு பெரிய தொகையை அங்க போட ஜப்பான் கொஞ்சம் தயங்குற மாதிரி தெரியுது.
ஆனா இந்தியா விஷயத்துல அப்படி இல்ல. இங்க முதலீட்டை மூணு மடங்கா ஏத்துறாங்க. இது ஜப்பானோட ப்ரையாரிட்டிஸ்ல ஒரு மாற்றம் வருதா?
அப்படிதான் தோணுது. அமெரிக்கா கூட உறவு முக்கியம்தான். ஆனா இந்தியாவோட இருக்கிற உறவை, குறிப்பா பொருளாதார வியூக ரீதியான உறவை ஜப்பான் ரொம்ப சீரியஸா வலுப்படுத்த நினைக்குதுன்னு நல்லா தெரியுது. இது இந்தோ பசிபிக் பகுதியில ஒரு புது பேலன்ஸை உருவாக்கலாம்.
இந்த மீட்டிங்ல இப்ப ட்ரம்ப் முன்வைக்கிற உலக பொருளாதார கொள்கைகள் பத்தி அதிகம் பேசிட்டாங்களா இல்ல தவிர்த்துட்டாங்களா?
கிடைச்ச தகவல்களை பார்த்தா அது பெரும்பாலும் தவிர்க்கப்பட்ட மாதிரி தான் தெரியுது.
ஓஹோ.
அதுக்கு பதிலா பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் டைம்ல சைன் பண்ணின ஒப்பந்தங்கள் மேல கவனம் செலுத்தி இருக்காங்க. குறிப்பா இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ், அப்புறம் Indo Pacific Economic Framework I P E F சம்பந்தமான வர்த்தக ஒப்பந்தங்கள், இதுல கான்சென்ட்ரேட் பண்ணிருக்காங்க.
பாதுகாப்பு துறையில ஒத்துழைப்பு எப்படி இருக்கு?
ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு ஒப்பந்தம் போட்டாங்களையா?
ஆமா, அந்த பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை இப்போ அப்கிரேட் பண்ணிருக்காங்க. இதுல முக்கியமா இன்னும் வலுவான டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர், ஜாயிண்ட் எக்ஸசைசஸ் எல்லாம் சேர்த்திருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இனிமே இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் நடுவுல பெரிய அளவுல அடிக்கடி கூட்டு போர் பயிற்சிகள் நடக்கும். இது வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் எக்ஸசைஸ் மட்டும் இல்ல, இது ரெண்டு நாட்டு படைகளுக்கு நடுவுல இன்டராபரபிலிட்டி, அதாவது தேவைப்பட்டா சேர்ந்து இயங்குற திறனை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாம இந்த பகுதியில் இருக்கிற மத்த நாடுகளுக்கு இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மெசேஜும் கொடுக்கும். எதிர்காலத்துல டிஃபென்ஸ் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பத்தியும் பெரிய அறிவிப்புகள் வரலான்னு கூட சொல்றாங்க.
இது மிலிட்டரி ரிலேஷன்ஷிப்ல ஒரு புது கட்டமா இருக்குமே.
நிச்சயமா.
இந்த உறவு இவ்வளவு ஆழமா போறத பார்க்கும்போது பிரதமர் மோடியோட பயணங்களும் முக்கியமாகுது. அவர் அடிக்கடி ஜப்பான் போற மாதிரி தெரியுதே.
உண்மைதான். பிரதமர் மோடி அவரோட பதவி காலத்துல அமெரிக்காவுக்கு அடுத்து அங்க ஐநா சபை இருக்கிறதால அடிக்கடி போக வேண்டியிருக்கும். அதிகமா போனது பிரான்சுக்கும் ஜப்பானுக்கும் தான். தலா பத்து தடவை போயிருக்கார். ரஷ்யாவுக்கும் யுஏஇக்கும் தலா ஏழு தடவை போயிருக்கார். இதுவே ஜப்பானுக்கும் பிரான்சுக்கும் அவர் கொடுக்கிற முக்கியத்துவத்தை காட்டுது.
இந்த தடவை போனது பதினைந்தாவது இந்தியா ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாட்டுக்காக இல்லையா?
இந்த சம்மிட்ல ஜப்பானிய பிரதமர் ஷிகேரு இஷிபா மோடியை வரவேற்று ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல இருக்கிற உறவை சிறப்பு மூலபாகம் மற்றும் உலகளாவிய கூட்டாண்மை, அதாவது ஸ்பெஷல் ஸ்ட்ராட்டஜிக் அண்ட் குளோபல் பார்ட்னர்ஷிப்னு மறுபடியும் சொன்னார். இது ரெண்டு நாடுகளும் பல துறைகள்ல எவ்வளோ ஆழமா சேர்ந்து வேலை செய்ய ரெடியா இருக்காங்கன்னு காட்டுது. இந்தியாவோட முதல் புல்லட் ட்ரெயின் திட்டம் மும்பை அகமதாபாத் அதிவேக ரயில் திட்டம்.
ஆமா ஆமா, அது ஜப்பானோட ஷின்கான்சென் டெக்னாலஜில தானே வருது. அது பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கே.
மிகச்சரி. அந்த ஈட்டன் ஷின்கான்சன் டெக்னாலஜிங்கிறது ஜப்பானோட பெருமை. அதோட வேகம், பாதுகாப்பு, டைமிங் எல்லாம் உலக பிரசித்தம்.
ம்.
அந்த டெக்னாலஜி இந்தியாவுக்கு வர்றது நம்ம ரயில்வே துறைக்கே ஒரு புரட்சியா இருக்கும். அது போக சயின்ஸ் டெக்னாலஜிலையும் ஒத்துழைப்பு இருக்கு. ஸ்பேஸ்லயும் ஒரு முக்கியமான கோஆபரேஷன் உருவாகி இருக்கு. சந்திரயான் ஃபோர் திட்டத்தை இந்தியா தனியா பண்ணும். ஆனா அதுக்கு அடுத்த திட்டம் சந்திரயான் ஃபைவ், அதை இந்தியாவும் ஜப்பானும் சேர்ந்து செய்ய ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதோட முக்கிய நோக்கம் நிலாவோட தென் துருவத்தை ஆராய்கிறது. நிலாவோட தென் துருவத்துல ஐஸ் ஃபார்ம்ல தண்ணி இருக்கலாம்னும், அது எதிர்கால நிலா பயணங்களுக்கு, ஏன் செவ்வாய் கிரக பயணங்களுக்கு கூட எரிபொருள் ஆதாரமா பயன்படலாம்னு சயின்டிஸ்ட் நினைக்கிறாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துல அஞ்சு லட்சம் இந்திய தொழிலாளர்கள் மற்றும் மாணவர்களை ஜப்பானுக்கு வர வைக்க ஜப்பான் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு நாட்டு மக்களுக்கும் இடையான தொடர்பை நல்லா வலுப்படுத்தும். ஜப்பான் குறிப்பா வடகிழக்கு இந்தியாவை சேர்ந்தவங்களுக்கு ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து அவங்கள ஜப்பானுக்கு கூட்டிட்டு வர்றதுல அதிக ஆர்வம் காட்டுற மாதிரி தெரியுது.
ஏன் அதுக்கு முக்கியத்துவம்?
நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸோட வளர்ச்சிக்கு உதவணும், அங்க இருக்கிறவங்களோட திறமைகளை பயன்படுத்திக்கணும். ஒருவேளை ஜியோ பொலிட்டிக்கல் காரணங்களும் இருக்கலாம். எது எப்படியோ அந்த பகுதிக்கு இது பொருளாதார ரீதியா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஜப்பானும் பிரான்சும் இந்தியாவோட ரொம்ப நிலையான நம்பகமான பார்ட்னர்ஸ்னு சொல்லுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ரெண்டு நாடுகள்லயும் பிரதமர் மாறினாலும் ஜனாதிபதி மாறினாலும் இந்தியாவோட அடிப்படை உறவு கொள்கைகள்ல பெரிய மாற்றம் வராது. உறவுகள் ஸ்டேபிளா கண்டினியூ ஆகுது, முதலீடுகளும் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது.